புது மருமக வந்த அதிர்ஷ்டம் முகேஷ் அம்பானிக்கு இப்போ 25,000 கோடி ரூபாய் வந்துட்டு வருவாய் கிடைச்சிருக்குது. ஸோ அது குறித்தா இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். புது மருமக ராதிகா மெர்ச்சன்ட் வீட்டுக்கு வந்த அதிர்ஷ்டத்தினால ரிலையன்ஸ் அதிபர் அம்பானி பார்த்தீங்கன்னா 10 நாட்கள்லேயே 25,000 கோடியை சம்பாதிச்சிருக்கிறாரு. ஆனந்த் அம்பானி ராதிகா மெர்ச்சன்ட் திருமண நாளில் மட்டும் ரிலையன்ஸ் பங்குகள் பார்த்தீங்கன்னா 1% ஏற்றத்தை சந்திச்சுது. ரிலையன்ஸ் பங்கோட விலை கடந்த ஒரு மாதத்தில் 6.65% 6 மாசத்துல 6.65% உயர்ந்திருக்குது. 2024 ஜூலை 12 அன்னைக்கு பார்த்தீங்கன்னா ரிலையன்ஸ் அதிபர் முகேஷ் அம்பானியினுடைய மகன் ஆனந்த் அம்பானிக்கும் ராதிகா மெர்ச்சன்ட்டுக்கும் பார்த்தீங்கன்னா ஆடம்பரமான முறையில் திருமணம் நடந்துச்சு. அம்பானி குடும்பத்தோட இந்த திருமணம் பார்த்தீங்கன்னா உலக அளவில் கவனம் ஈர்த்துச்சு. புதிய மருமகள் வீட்டுக்குள்ள காலடி எடுத்து வச்சதோட அதிர்ஷ்டமா முகேஷ் அம்பானி பார்த்தீங்கன்னா 10 நாளில் மட்டும் 25,000 கோடியை சம்பாதிச்சு தொழில்துறை உலகில் எல்லாருடைய கவனத்தையுமே ஈர்த்திருக்கிறாரு. திருமணத்தை அம்பானியோட குடும்பம் உலகமே வியக்கிற அளவில் பல்லாயிரம் கோடி செலவு பண்ணி பண்ணி ஆடம்பரமாக நடத்தினாலும் முகேஷ் அம்பானியினுடைய செல்வம் மட்டும் கொஞ்சம் கூட குறையவே இல்லை. உண்மையிலேயே அதை ஏற்றத்தை தான் கண்டிருக்குது. ஆஜ் தக் கணிப்புப்படி திருமணத்துக்கு பிந்தைய 10 நாட்களில் அம்பானியினுடைய நிகர சொத்து மதிப்பு தோராயிரமாக $3 பில்லியன் அப்படி இல்லைன்னா 25,000 கோடி அதிகரிச்சிருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ப்ளூம்பெர்க் பில்லியனர் இன்டெக்ஸ் ஜூலை 5ஆம் தேதி அன்னைக்கு அம்பானியோட நிகர சொத்து மதிப்பு $118 பில்லியன் அப்படிங்கிற மாதிரி தெரிவிச்சுது. இந்த நிலையில தான் ஜூலை 12 அவருடைய சொத்து மதிப்பு $121 பில்லியன் ஏற்றம் கண்டிருக்குது. இதன் மூலியமா உலக பணக்காரர்கள் பட்டியலில் முகேஷ் அம்பானி பார்த்தீங்கன்னா 12வது இடத்துல இருந்து 11வது இடத்துக்கு முன்னேறி இருக்கிறாரு. ஆசியாவோட மிகப்பெரிய செல்வந்தராக முகேஷ் அம்பானி தொடர்ந்து தன்னுடைய இருப்பை தக்க வச்சுக்கிட்டு வராரு. ஸோ எனிவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்கள்.